ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா virat kohli வந்து திருந்தவே மாற்றாரு. இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா rohit sharma எப்படியாச்சும் வந்து டீமை ஜெயிக்க வச்சே ஆகணும், சாம்பியன்ஸ் ட்ராஃபியை இந்திய அணிக்கு வந்து வாங்கி கொடுத்தே ஆகணும், அதேமாதிரி தானும் வந்து ஃபார்முக்கு வந்தே ஆகணும் அப்படிங்கிற காரணத்துக்காக பார்த்தீங்கன்னா ஹிட்மேன் வந்து வேறு லெவலில் வந்து ஒரு விஷயத்தை இப்போ வந்து பண்ணியிருக்காரு. இந்திய அணி தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா சொதப்பலாக வந்து பர்ஃபார்ம் பண்ணி வந்துட்டுருக்காங்க. அதற்கு வந்து காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ரீசெண்டாக வந்து ஒரு 3 முக்கியமான தொடரை வந்து நம்ம வந்து இழந்தோம். அதாவது வந்து இலங்கை அணிக்கு எதிரான ஒரு நாள் போட்டி தொடரை நம்ம வந்து இழந்தோம். இது வந்து ஒரு பெரிய அளவில் பார்த்தீங்கன்னா இந்திய அணி மேலே விமர்சனத்தை உண்டு பண்ணுச்சு. கம்பீருக்கு புதிய பயிற்சியாளராக கம்பீர் வந்து பொறுப்பேற்றுக்கிட்ட பிறகு இந்தியா இந்த மாதிரி உச்சக்கட்ட அவமானத்தை வந்து சந்திச்சாங்க. அதோடு அந்த அவமானம் வந்து அப்படிங்கிறது நிற்கல. நியூசிலாந்து அணிக்கு எதிராக சொந்த மண்ணில் நம்ம வந்து ஒயிட் வாஷ் வந்து ஆனோம். அது வந்து அவமானத்தோட உச்சக்கட்டம் அப்படின்னு சொல்லலாம். இதனால் வரைக்குமே வந்து நியூசிலாந்து அணி இந்தியாவுக்கு வந்து தொடரை கைப்பற்றினதே வந்து கிடையாது. அதுவும் வந்து தொடரை கைப்பற்றினதை தாண்டி ஒயிட் வாஷ் ஆனது அப்படிங்கிறது இந்திய அணிக்கு வந்து பெரிய ஒரு அவப்பெயரை வந்து வாங்கி கொடுத்துச்சு. அடுத்ததாக வந்து பார்டர் கவாஸ்கர் டிராஃபியில் நம்ம வந்து தோல்வியை வந்து சந்திச்சிருக்கோம். கடந்த 2 முறையாக வந்து பார்டர் கவாஸ்கர் டிராஃபி ஆஸ்திரேலியா மண்ணில் வந்து நடந்தப்ப நம்ம வந்து கப்பை வந்து கைப்பற்றிட்டோம். ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கப்பை வந்து தவற விட்டுருக்கோம். அப்போ வந்து என்ன யோசிக்க தோணுது அப்படின்னா, இந்தியா 2 முறை ஆஸ்திரேலியா மண்ணில் வந்து பார்டர் கவாஸ்கர் டிராஃபியை வந்து கைப்பற்றினதுக்கு முக்கியமான காரணம் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து புஜாரா, ரஹானே இந்த மாதிரி வந்து சீனியர் வீரர்களை வந்து தொடர்ந்து அணியில் வந்து வச்சுருந்தோம். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய பிளேயர்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து எல்லாருமே அதிரடியாக வந்து ஆட தான் வந்து பார்க்குறாங்க. டெஸ்ட் cricket டோட பெரிய ஒரு பியூட்டியே என்ன அப்படின்னா பொறுமையாக நிதானமாக வந்து ஆடணும். ஆனால் அதை வந்து யாருமே வந்து பண்ணலை. அதை பண்ணாமல் அதிரடியாக ஆட ட்ரை பண்ணாங்க. அது இந்திய அணிக்கு வந்து பெருசாக வந்து ஒரு வெற்றியை வந்து கொடுக்கல. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பார்டர் கவாஸ்கர் டிராஃபியை நம்ம வந்து தோல்வியில் தான் வந்து முடித்தோம். இப்போ இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா இந்த 2024 virat kohliயுடைய ஆவரேஜ், அதாவது வந்து ஒரு ஒரு ஃபார்மெட்லேயும் வந்து virat kohliயோட ஆவரேஜ் வந்து என்னவா இருக்குது அப்படின்னா, டெஸ்ட்டில் 23.15 இருக்குது, ஓடிஐயில் 19.33 இருக்குது, T20யில் 18 இருக்குது. இது இவருடைய cricket வரலாற்றிலே ரொம்ப ஒர்ஸ்டான ஒரு ஆவரேஜ் வந்து virat kohliக்கு இந்த 2024 தான் வந்து அந்த மாதிரி ஆடியிருக்காரு அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்னொரு புறம் வந்து rohit sharmaவை பொறுத்த வரைக்கும் 2024 டெஸ்ட்டில் 24.76 வச்சிருக்காரு, ஓடிஐயில் 52.33 வச்சிருக்காரு, T20யில் 42 வச்சிருக்காரு. அப்போ வந்து நமக்கு வந்து T20 ODIயில் வந்து virat kohli ஓரளவுக்கு, Virat Kohliயை விட rohit sharma ஓரளவுக்கு பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தா கூட டெஸ்ட்லையும் வந்து சொதப்பலாக வந்து ஆடிருக்காரு. அப்போ டெஸ்ட்டில் rohit sharma, virat kohli 2 பேருமே சொதப்பலாக வந்து ஆடிருக்காங்க. அடுத்து வந்து இங்கிலாந்து தொடர் நடக்க போகுது. அதனைத் தொடர்ந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபி வந்து நடக்க போகுது. சாம்பியன்ஸ் ட்ராஃபிக்கு முன்பாக இந்திய அணிக்கு வந்து 3-3 ODI போட்டி மட்டும்தான் வந்து இங்கிலாந்து கூட நடக்க போகுது. அது வந்து ஒரு வார்ம் அப் கேம் மாதிரி, ஒரு ப்ராக்டிஸ் மேட்ச் மாதிரி வந்து இருக்க போகுது. அப்போ rohit sharma வந்து ஃபார்முக்கு வந்தே ஆகணும், சாம்பியன்ஸ் ட்ராஃபி நம்ம வந்து கைப்பற்றி ஆகணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்காரு. இன்னொரு புறம் வந்து rohit sharma இப்போல்லாம் வந்து ரொம்ப ஒரு சுயநலமாக இல்லாமல் பொதுநலமாக மாறிட்டார். டீமுக்கு என்ன தேவையோ அதை பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அதிரடி ஆடி ரன்களை சேர்த்து கொடுத்துட்டு போயிட்டு இருக்காரு. அந்த மாதிரி வந்து ODI cricket rohit sharma அந்த முதல் 10 ஓவரில் அதிகமான ரன்கள் சேர்த்தா மட்டும்தான் இந்திய அணி வந்து ஜெயிக்க முடியும். அப்போ வந்து அந்த ப்ரெஷரை வந்து புரிஞ்சுக்கிட்டு rohit sharma இப்போ வந்து ரஞ்சி டிராஃபியில் வந்து ஆட ஆரம்பிச்சிட்டார். virat kohli வந்து ரஞ்சியில் வந்து ஆடலை. virat kohli கடைசியாக 2012 ஆடினார். rohit sharma கடைசியாக 2015 ரஞ்சி டிராஃபியில் ஆடினார். இப்போ வந்து எப்படியாச்சும் ஃபார்முக்கு வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு rohit sharma ரஞ்சி டிராஃபியில் ஆட ஆரம்பிச்சிட்டார். ரஞ்சி டிராஃபியில் அந்தளவுக்கு வந்து நமக்கு எல்லாமே சின்ன பசங்க தான் இருந்தாலுமே கூட தான் வந்து ஃபார்முக்கு வந்தே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா rohit sharma இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காரு. virat kohli வந்து ரோஹித் எடுத்த இந்த ஒரு முடிவை வந்து எடுக்கணும் அப்படின்னு ரசிகர்கள் பலரும் வந்து சொல்லி வந்துட்டு இருக்காங்க. நன்றி.